வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 29 மார்ச் 2025 தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். ஜூன் மாதம் 2027 வருடம் வரை, அதாவது அடுத்த ஒரு 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீனராசியில பெயர்ச்சிக்க போகிறார். பொதுவாகவே சனி பகவான் பார்த்தீங்கன்னா கிரகங்கள்ல மிகவும் பொறுமையாக நகரக்கூடிய கிரகமாக கருதப்படுகிறார். அதே போல ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா செய்த கர்மாக்கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாகவும் கருதப்படுகிறார். அதே போல சனி பகவான் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிற இடமும் சரி, பார்க்கிற இடங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரின் கர்மாக்கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார். சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும்போது அவர் இருக்கிற வீட்டில இருந்து 3ஆம் வீடு, 7ஆம் வீடு மற்றும் 10ஆம் வீட்டை பார்ப்பார். இந்த சனி பெயர்ச்சியினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நன்மை அளிக்குங்கிறத பற்றியும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகுங்கிறத பற்றியும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். பொதுவாகவே சனி பகவான் பார்த்தீங்கன்னா தனது சொந்த வீடான கும்பராசியிலிருந்து விலகி குருவுடைய வீடான மீனராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். இதனால 12 ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உருவாகுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷம் மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். இந்த காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரய சனி ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். அதாவது ஏழரை சனி காலகட்டத்துல நீங்க என்ட்ரி ஆக போறீங்க. அதே போல மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதிக பொறுமையுடன் செயல்படுற அளவுக்கு உங்களுக்கு அதிக நன்மைகள் நடக்கும்னு சொல்லலாம். பொதுவாகவே சனி பகவான் பார்த்தீங்கன்னா நீங்க மற்றவங்களுக்கு நல்லது செய்யற அளவுக்கு சனி பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதை செஞ்சுக்கிட்டு வருவாருன்னு சொல்லலாம். இந்த 7.5 வருட காலகட்டம் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க தான தர்ம காரியங்களை ஈடுபடுற அளவுக்கு உங்களுக்கு அதிக நன்மைகள் நடக்கும்னு சொல்லலாம். பொதுவா இந்த 12ஆம் இடத்துல சனி பகவான் வர்ற காரணத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். வீண் செலவுகளை பாத்தீங்கன்னா நீங்க கட்டுக்குள்ள வச்சுக்கிறது ரொம்பவுமே முக்கியமாக இருக்கும். இல்லைன்னா கடன் வாங்குற சூழ்நிலைகள் பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு உண்டாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் பாத்தீங்கன்னா கல்வி விஷயங்களுக்காக இருக்கட்டும், தொழில் ரீதியாக இருந்தாலும் நீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களோட முயற்சிக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். சில மேசராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் அடுத்த ஒரு 2.5 வருடங்கள் பாத்தீங்கன்னா தனிமையை விரும்பக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டாகும். உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரங்க பாத்தீங்கன்னா கவனம் எடுத்துக்கொள்வத அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. மனதுக்கு நிம்மதி உங்களுக்கு தேவைப்படும் போது தியானம் போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபட்டுட்டு வரும்போது அதுக்கேற்ற நன்மைகளை நீங்க காண முடியும். ஏழரை சனி முதல் பாதி என்கிற காரணத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோதனை கண்டிப்பாகவே இந்த காலகட்டம் இருக்கும் சொல்லிடலாம். வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு.
செயலுக்கேற்ற பலன் கிடைத்தாலும் காலதாமதம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். 12ஆம் இடத்துல சனி பகவான் உங்களுக்கு வர்ற காரணத்தினால பாத்தீங்கன்னா நிதிநிலை சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும். முக்கிய முடிவுகள் இந்த காலகட்டம் நீங்க எடுக்கும் போது பாத்தீங்கன்னா மத்தவங்க கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணி பிறகு நீங்க முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது அதுக்கேற்ற பலன்களை நீங்க காண முடியும் சொல்லலாம். சில மேசராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட சுயஜாதக அடிப்படையில சமநிலை இழக்கிறதுக்கு கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். நெருங்கிய உறவுகள் கிட்ட பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். தனிமை உணர்வை அதிகரிக்கும் காலகட்டமாக இது இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டாகும். வேலை தொடர்பான விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா பயணங்கள் அதிகரிக்க கூடும் சொல்லிடலாம். செலவுகளும் பாத்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. எதிர்பாராத நிதி சிக்கல்கள் கண்டிப்பாகவே இந்த காலகட்டம் வரக்கூடும். வாழ்க்கையில நீங்க இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு பொறுமையுடன் செயல்படுறீங்களோ அதுக்கேற்ற நன்மைகளை நீங்க காண முடியும். உங்களுக்கு சனி பகவான் பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். சனி பகவானின் பார்வைகள்னு பார்க்கும்போது உங்களுக்கு 2ஆம் வீடு மற்றும் 6ஆம் வீடு மற்றும் 9ஆம் வீட்டை பார்க்க போகிறார். இதனாலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே இருக்கும். எதிர்பாராத நிதி சிக்கல் வராம இருக்கிறதுக்கு நீங்க திட்டமிடுதல் உங்களுக்கு கண்டிப்பாகவே தேவைப்படும் சொல்லிடலாம். அதே போல சுயநல விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க அதிகமாக ஈடுபடாமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். குடும்ப உறவுகள் கிட்ட பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து போயிட்டு வர அளவுக்கு உங்களுக்கு அதிக நன்மைகள் இருந்துகிட்டு வரும். சிறிய விஷயங்களாக இருந்தாலும் பாத்தீங்கன்னா நீங்க அதிக கவனம் செலுத்தும் போது அதுல உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே மேஷராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லிடலாம். பொதுவா மாணவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்களை கூடுதல் கவனம் கண்டிப்பாகவே செலுத்த வேண்டியது இருக்கும். எதிர்பாராத தடை அல்லது சோதனைகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லிடலாம். இருந்தாலும் உங்களோட கடுமை உழைப்பு நீங்க போடும்போது அதுக்கேற்ற வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கும் மாணவர்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். கல்விக்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் மேசராசிக்காரங்க மாணவர்களுக்கு உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டாகும் சொல்லலாம். சில மேசராசிக்காரங்க மாணவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இந்த காலகட்டம் இருக்காதுன்னு சொல்லலாம். நட்புகள் வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் மேசராசிக்காரங்களுக்கு உருவாகும். ஆசிரியரின் வழிகாட்டின்படி நீங்க நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். கல்வி சார்ந்த போட்டிகள்ல நீங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம். ஆன்லைன் மற்றும் டிஜிட்டல் திறன்களை நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் மேசராசிக்காரங்க மாணவர்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படக்கூடிய டைம்ல பாத்தீங்கன்னா யோகா மற்றும் தியானம் போன்ற விஷயங்களை நீங்க கண்டிப்பாகவே ஈடுபட வேண்டியது இருக்கும். பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா திருமணம் போன்ற சுபகாரியங்கள் உங்களுக்கு கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே மேசராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். திருமணம் ஆனவங்களுக்கும் பாத்தீங்கன்னா நன்மைகள் கண்டிப்பாகவே இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகி மறையக்கூடும்.
பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள எந்த அளவுக்கு நீங்க விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு பாத்தீங்கன்னா திருமண வரன் கண்டிப்பாகவே அமையக்கூடும். சில காலதாமதத்துக்கு பிறகு அந்த வரன் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். குடும்ப உறவுகள்ல பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகளையும் கண்டிப்பாகவே விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வரணும்னு சொல்லலாம். குழந்தைகளின் நலனுக்காக எதிர்பாராத ஆதாயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். சகோதரர்கள் சகோதரிகள் கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு உறவுகள் நெருக்கமாகறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்க திட்டமிட்டு செயல்படுறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். வீட்டுக்கான செலவுகளை பாத்தீங்கன்னா நீங்க கட்டுக்குள்ள வச்சுக்கிறதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். சில கருத்து மோதல்கள் பாத்தீங்கன்னா உங்களோட பேச்சுவார்த்தையினால குடும்பம் சார்ந்த விஷயங்களை வர்றதற்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல உங்களோட தந்தை மற்றும் தாயின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா கவனம் நீங்க எடுத்துக்கொள்ற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். பெரியவர்களின் சொல்லுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் மேசராசிக்காரங்க அதிக கவனம் கொடுக்கறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். குடும்ப நலனுக்காக இந்த காலகட்டம் நீங்க அதிக நேரம் செலவிடுறதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். அதே போல திருமண உறவுகள்லையும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்கள் கண்டிப்பாகவே உங்களுக்கு இருந்துகிட்டு வரும். புதிய தொழில் தொடங்குறதுல எல்லாம் பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்க திட்டமிட்டு செயல்படுறது கண்டிப்பாகவே அவசியம் சொல்லிடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வீண் விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. புதிய பொருளாதார முயற்சி எடுக்கும் போது கண்டிப்பாகவே அதிக கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். பங்கு சந்தை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க ஈடுபடாமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். ஒரு டைம் உங்களுக்கு அதிகமான பண வரவுகள் இருந்தாலும் பல டைம் பாத்தீங்கன்னா அதிக பண விரயங்கள் பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாகவே உங்களுக்கு இருந்துகிட்டு வரும். தொழில் முன்னேற்றம் அடைய பார்த்தீங்கன்னா உங்களோட குலதெய்வங்களை நீங்க கண்டிப்பாகவே வணங்கிட்டு வரணும்னு சொல்லிடலாம். வேலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். புதிய வேலை தேடி கொண்டு இருக்கும் நபர்களுக்கு நிச்சயமாகவே புதிய வேலை வாய்ப்புங்கிறது உருவாகக்கூடும். சில மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தற்காலிக வேலை வாய்ப்பு அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையில இருக்கிற நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த வேலை வாய்ப்பு அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாகவே இருக்கு. அதே போல நிறைய மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்களை இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். கூட்டு தொழில் செய்யும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். இல்லைன்னா கூட்டாளிகள் கிட்ட நீங்க கண்டிப்பாகவே விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வரணும். இல்லைன்னா சிக்கல்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. வெளிநாட்டுக்கு போய் நான் வேலை பார்க்கணும்னு நினைக்கும் நபர்களும் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களோட கனவுகள் நிச்சயமாகவே நிறைவேறக்கூடும். தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களோட கடுமை உழைப்பு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே தேவைப்படும். அதே போல தொழில பாத்தீங்கன்னா நீண்ட கால ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடும்போது நீங்க அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டியது இருக்கும் சொல்லலாம். அரசு உதவி திட்டங்களுக்கு மூலம் நீங்க பயன்பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாகக்கூடும்.
ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க அதிக கவனம் எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லலாம். சில மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடும். இல்லைன்னா மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். சர்க்கரை நோய் உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னா உணவு சார்ந்த விஷயங்களை அதிக கட்டுப்பாடு நீங்க எடுத்துக்கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகள் கொடுத்துக்கிட்டு வரும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க மருத்துவ பரிசோதனை எடுத்துக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க உங்களோட குலதெய்வங்களை வணங்கிட்டு வரணும். அதே போல எந்த அளவுக்கு நீங்க தர்ம காரியங்களை ஈடுபட்டுட்டு வரீங்களோ அதுக்கேற்ற நற்பலன்களை நீங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும். நன்றி. இப்ப நான் சொன்ன எல்லா பலன்களும் பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.